அடி போதையில நான் ரொம்ப கோளாறு தானே, மாட்டுனா உன்னை கொன்னுடுவேன். இது மலையாள சீனு ஒரு மாதிரி டோனு, பேச்சனா போட்டாக்கா சாஞ்சிடுவேன். மைட்டா புள்ளிங்கள பிடிக்கும், நோட்டை பார்த்தா அது சிரிக்கும், ஹை கிளாஸ் ஃபிகர் போல நடிக்கும், நைட் ஆன பிளாக்ல சரக்க வாங்கி குடிக்கும். அது மூச்சு உண்ட கிராக்கி, அவ உள்ள டப்பா மூக்கி. நீ தாண்டி டோமரடி, மைக்கல தாரா மரடி. ஏ கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தா ஏ சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா சொத்த பல்லால, நான் தொப்பு கட்டி நஞ்சிட்டான் உன் டொல்லால. ஏ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால, நான் டொபுட்டையா ஆயிட்டாண்டி உன்னால. அது காசுன்னா தாரு பிச்சையத்த சோறு, என்னை ஏமாத்தி துண்ண வந்துடுவா. அவ லோக்கல்ல பீரு புளிப்பச்ச மோரு, தனியாத்தான் மாட்டு நான் உன்னை நிமித்திடுவேன். மாமா கூட போற பைக்கில வேணான்னு அறுத்து விட்டா மைக்கல. நாங்க நான் காலையில மிதிச்ச மண்ணா, நீங்க நான் ஜமீன்தார் வீட்டு பொண்ணா. நீ மஞ்சா கயிறை கேட்ட நான் சரக்கு வாங்கி மாட்டேன், நான் பழைய கதைய ஓட்ட நீ ஒழுங்கா வாழ மாட்ட. பாவத்தை நான் பாக்குறவன் பச்சை பச்சையா கேட்டுடுவேன். நண்பா செலுத்த வேண்டிய மரியாதைய அவகிட்ட நீ செலுத்து, மீறி கேட்கல நான் தூக்கின்னு போய் கிரவுண்டு உள்ள புல்த்து. பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லா இல்ல, ஆயிட்டாண்டி உன்னால. அது கழுவாத மூஞ்ச நான் பார்த்தேன்னா சாஞ்ச, தினமும் தான் கூப்பிடும் என்ன கொஞ்ச. அதுக்கு எல்லாமே செஞ்சேன் ஒச்சாடா நெஞ்ச, தனியா தான் புடிச்சாக்கா உடைப்ப மூஞ்ச. கலங்கல் போட்டு அதை வலிச்ச, கண்ணுல சிக்னல் குத்து சிரிச்ச, ஆட்டத்தை பாதியில கலைச்ச, உன்னை நான் உத்து பார்த்து இழைச்ச. அது பேச்ச போட்டு நழுவோம், நம்ம ஓட்ட கூட ஒழுவோம், அது ஒப்பாரி வச்சு அழுவோம், நான் வச்சா போட்டா மெழுவோம். கொஞ்சம் விட்டா துளுத்துக்குது, சீனு காட்டி சிலுத்துக்குது, கிட்ட போனா முறுக்கிக்குது, என்ன ஆச்சோ எனக்கு மறுத்துக்குது. அது புள்ளியா வர மொசக்கி தர வலிக்குன்னு தான் போற, அது கிட்ட நேர நாய் போற ஊத்துற.
குளிக்காம திரியுதடா, அழுக்காத்தாலையுதடா, நாத்தம் புடிச்ச குப்பமேடு, மண்ணு துண்ண மண்டவோடு. அந்த சொட்ட நாய், சொல்லிட்டா, சொல்லிட்டா மச்சான் சாரி. டுவெண்ட்டி பல்சரில போறாடா ஏறி. அட இது போல ஃபிகர் எல்லாம் மாறி, பைக்கில விட்டுடுச்சு கால தாண்ட வாரி. அட இது போல ஃபிகர் எல்லாம் மாறி, பைக்கில விட்டுடுச்சு கால தாண்ட வாரி.